ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபினா ஒரு ஹெல்த்தியான சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரையும் கொள்ளும் வச்சு ஒரு சூப் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஜாரில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க, அரை ஸ்பூன் ஜீரகம், இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கோங்க. 4-5 பூண்டு பல்லும் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ குக்கரில் ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு கீரையை எடுத்துக்கோங்க. கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க மிளகு ஜீரகம் கொள்ளு பொடியை இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நம்ம சூப் செய்யறதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ ஒரு 2-3 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில் விட்டுடுங்க. இப்போ பாருங்க, சூப் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சூப் வந்து டயட்ல இருக்கவங்க சாப்பிட்டா நல்லா வந்து வெயிட் ரெடியூஸ் பண்றதுக்கு யூஸ் ஆகும். நீங்களும் இந்த சூப்பை உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.